நாங்கள் வந்து ரெ- ரெண்டு சார்ட் பண்ணி கொண்டு வந்திருந்தோம். ஒன்று வந்து எக்கானமி பற்றி. நான் இப்போ எயித் படிக்கிறேன். நான் வந்து கிராஜுவேட் ஆகிறதுக்குள்ளே இந்தியன் எக்கானமி செகண்ட் லார்ஜஸ்ட் எக்கானமியாக மாறிடும். அதுக்கப்புறம் நான் ரிட்டையர் ஆகிறதுக்குள்ளே ஃபர்ஸ்ட் லார்ஜஸ்ட் எக்கானமியாக இந்தியன் எக்கானமி மாறிடும்னு எழுதியிருக்கேன். இன்னொன்றில் வந்து.
இன்னொரு சார்ட்டில் வந்து நாங்கள் என்ன போட்டிருந்தோன்னா, நாங்கள் ஓட்டு போடும் போது கண்டிப்பாக தாமரை வந்து தமிழ்நாட்டு முழு முழுவதும் பூத்துரும் அப்படின்னு போட்டிருக்கோம்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பார்த்துருப்பீங்க. இந்த இரண்டு பிஞ்சு குழந்தைகளும் எந்த அளவுக்கு வந்துட்டு பாரதத்தோட பொருளாதாரத்தை பற்றிய கவலையும் பொருளாதாரத்தை பற்றிய சிந்தனையும் இருக்குது அந்த குழந்தைங்களுக்கு, தேசத்தின் பற்றி பற்றிய சிந்தனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேற்று வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்தியா இயற்கை விவசாயிகள் மத்தியில் உரையாற்றும் பொழுது இந்த பதாகைகளை வைத்து வைத்துக்கொண்டு இந்த குழந்தை வந்து கவனத்தை ஈர்த்துச்சு, பிரதமரோட கவனத்தை. அப்போ பார்த்துக்குங்க, ஒரு நடிகர் பின்னாடி போகாமல், ஒரு சில பல யூடியூபர்ஸ் பின்னாடி போகாமல் இந்த குழந்தைங்க வந்து தேசியத்தின் பக்கம் தேசத்தின் பக்கம் எந்த அளவுக்கு தெளிவாக நிற்கிது பாருங்க. அப்படியே அந்த பக்கம் பாருங்க, ஒரு சில ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, எஸ்ஐஆர் எதிர்த்து ஆர்ப்பாட்டங்கிறாங்க. அந்த கூட்டத்தின் மத்தியில் போய் நிருபர்கள் கேட்குறாங்க, எஸ்ஐஆர்னா என்னன்னு கேட்குறாங்க. அந்த தற்கொலை கூட்டத்துக்கு எதுவுமே தெரியல. இத்தனைக்கு வயசானவங்கலேருந்து வயசு சின்ன பசங்க வரைக்கும் சொல்கிறேன். ஆனால் இந்த குழந்தைங்களோட வயதுக்கு எந்த அளவுக்கு தெளிவாக பொருளாதாரத்தை பற்றி பேசுது, எந்த அளவுக்கு தெளிவாக இந்தியா வந்துட்டு பாரதத்தின் குருவாக வரணுங்கிறத சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தெளிவாக ரிப்போர்ட்டர்ஸ் கேட்குறாங்க, பத்திரிகையாளர்கள், உங்களுக்கு இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தாரு? நாங்கள் ஆர்எஸ்எஸ் கேம்பு போவோம்னு சொல்கிறாங்க. எப்படி ஆர்எஸ்எஸ் கேம்பு போவோம்னு சொல்கிறாங்க? உடனே அங்கே அந்த ஆர்எஸ்எஸ் கேம்பில் என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லும் போது அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துருக்காங்க, ஜான்சி ராணி பற்றி சொல்லி கொடுத்துருக்காங்க, இந்தியாவோட வரலாறு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? நிச்சயமாக பார்த்தா சில தற்கொலை கூட்டத்துக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் வந்து நிச்சயமாக வந்துட்டு ஒரு ஆறு நாள் கேம்போ ஒரு ஒரு வார கேம்போ தேவை, ஆர்எஸ்எஸ் கேம்ப் தேவை அப்படின்னு தோணுது. ஸோ ஆர்எஸ்எஸ் வந்து நல்வழிப்படுத்துது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. நாளைய குழந்தைகள் வந்து நம்ம தேசத்தின் பக்கம் நிற்கணும், இந்தியாவின் பக்கம் நிற்கணும், இந்தியாவின் தூணாக எதிர்காலமாக இருக்கணும், நல்ல ஒரு கொள்கையில் இருக்கணும், நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு பழக்க வழக்கத்தில் இருக்கணும்னா நம்ம ஆர்எஸ்எஸ் கேம்ப் ரொம்ப முக்கியங்கிறத இந்த குழந்தைகள் வந்து பறைசாற்றிருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க என்னென்னு சொல்லியிருக்கு, நாங்கள் ஓட்டு போடும்போது நிச்சயமாக தமிழகத்தில் தாமரை மலர்னு, குழந்தைங்களே கவலைப்படாதீங்க, நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயே தமிழகத்தில் தாமரை மலரும், அதில் எந்த மாற்று கருத்தும் வேணாம். சில தற்கொலை கூட்டங்கள்லாம் வந்துட்டு இந்த குழந்தைங்களை பார்த்து வெக்கப்படணும், வேதனைப்படணும், துக்கப்படணும், துயரப்படணும். ஆனால் அந்த தற்கொலை கூட்டத்துக்கு அதெல்லாம் தெரியாது. நான் டிவிகே டிவிகே சாரி டிவிகே அப்படின்னு சொல்கிறாங்களோ ஒழிய, ஆனால் வந்து அவங்கள வந்து ஒரு போராட்டம் பண்ணுறாங்கன்னா அந்த போராட்டம் எதுக்கு? அதாவது நான் வந்து குறை சொல்ல வரல, அதை முதல்ல ஒரு போராட்டம் பண்ணுறோம், ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னா அதை முதல்ல படிக்கணும், அதில் என்ன சரத்து இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். எதுவுமே தெரியாமல் அது சரி வழிகாட்டுதல் எப்படி இருக்கோ அப்படிதானே, அவருக்கு ஏதாவது தெரிஞ்சாதானே இவங்களுக்கு தெரியும். ம் ஸோ தமிழகம் வந்துட்டு தேசியத்தின் பக்கம், அதுவும் தமிழக இளம் குழந்தைகள் வந்து தேசியத்தின் பக்கம் வந்துட்டு இருக்கிறது மிக மகிழ்ச்சி. பாரத பிரதமர் வந்து நிச்சயமாக மனமகிழ்ச்சியோடு சென்றிருக்காரு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உலகின் குருவா பாரதம் வந்து விரைவில் வருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஜெய்ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.